டோரா பாப்பா இப்படி தாங்க தட்டு தடுமாறி தான் நடப்பா. எதுக்கு இந்த பாப்பா ஒரே பக்கம் படுக்க வைக்க வேணாம்னு சொல்கிறீங்க? ஆனால் வேறு வழி இல்லைங்க. குழந்தை கண் பார்வை இல்லைன்றதுனால அவள் ஓரளவுக்கு இந்த இடத்த மனப்பாடம் பண்ணணும். அதுக்கோசரம் தான் நான் இந்த எல் ஷேப்பில் விட்டுருப்பேன். அதாவது ஒரு பக்கம் தண்ணி இருக்கும், ஒரு பக்கம் அவங்க படுத்து தூவாங்க, இன்னொரு பக்கம் அவங்க பாத்ரூம் போகிறதுக்கு பக்கத்துலேயே பாத்ரூம் இருக்குன்றதுனால அந்த எல் ஷேப்பில் வச்சுருக்கேன். அதுவே குழந்தை கொஞ்சம் பழகுற வரைக்கும் இந்த பொசிஷன் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எங்கே வேற எங்கேயாவது இடம் நான் மாற்றி வச்சிருந்தா இவங்க போடுற ஆட்டத்துக்கு மீதி 9 பேர் போடுற ஆட்டம், 9 இல்லை 8 பேர் போடுற ஆட்டத்துக்கு வந்து குழந்தைய மிதிச்சிடுவாங்க தூங்க போகும்போது. இது ஒரு ஓரமாக இருக்கிறனால குழந்தை மிதிப்பட மாட்டா, அவளும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தூங்குவான்றதுனால.
டோரா
ஏன்னா பயந்துட்டானா ரொம்ப கஷ்டம், மறுபடியும் நம்ம ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால அந்த பொசிஷனில் வச்சுருக்கேன். பெட்டு வாங்கி கொடுக்குற அளவுக்கு இப்போ என்கிட்ட வசதியெலாம் இல்லைங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு இன்னும் வேக்சின் போடணும், அவங்களுக்கான சர்ஜரி கருத்தடை ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் நான் வீட்டில் பண்ண வேண்டிய வேலைகள்லாம் நிறையா இருக்குங்க. அதுக்கே எனக்கு ஃபைனான்ஸ் இல்லைன்னு போகும்போது பெட்டு வாங்குற அளவுக்குலாம் சுத்தமாக காசுலாம். அப்படி பெட்டு வாங்கினாலும் இந்த குழந்தை மட்டும் தான் யூஸ் பண்ணுவான்னு சொல்லவே முடியாதுங்க. நான் ஒரு அட்டைப்பெட்டியை வச்சு அதில் துணி போட்டால் கூட எங்கள் பிள்ளைங்களாம் அதில் பிச்சு போட்டு அட்டைப்பெட்டிகளை நடுவில் படுத்துக்க ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி பெட்டு கிட்டு படுக்க தான் பிடிக்கும்.
லாட்டி உனக்குள்ள
கட்டில் என் பொண்ணு படுத்துவான், நான் தரையில் படுத்துவேன். என் பொண்ணு எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்ருவாங்க, 4 பேர் சேர்ந்து தள்ளி விட்ருவாங்கன்னு போகும்போது அதுவே பெரிய சண்டை நடக்கும் வீட்டில். ஏன்னா அவள் வந்து காலேஜ் போகணும், படிக்கணும், எழுதணும், நைட் அண்ட் டே அவள் ஒர்க் பண்ணுவாள். நைட் தூங்குறதே கொஞ்சம் நேரன்றதுனால அவள் ஃப்ரீயாக தூங்கணும்னு நினைப்பா. நான் அப்படி இல்லைங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இத்தனை வருஷம் வந்து எனக்கு என் தூக்கம் பல நாள் கெட்டு போய் பழகி போச்சு. எனக்கு ஒரு 3 hours 4 hours தூக்கமே போதுன்ற மாதிரி தான். அதனால் எனக்கு ஒன்றும் தெரியாது. இந்த பிள்ளைங்க பக்கத்தில் இல்லைன்னா தான் நான் முழிச்சு பார்ப்பேன், எங்கடா பிள்ளைங்களை காணோன்னு.
டோரா லாட்டி போயிட்டா.
ஆனால் அவங்க முக்கால்வாசி என் கூட தான் நான் போத்துற பெட்ஷீட்டே நான் போத்திக்க முடியாது, இவங்க தான் இழுத்து போட்டு படுத்துருப்பாங்க. அப்படின்னு போகும்போது டோராக்குன்னு தனியாக நான் பர்டிகுலராக வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. பார்க்கலாங்க, அதிகப்படியான ஒரு ஃபைனான்ஸ் வரப்போகும் நம்ம குழந்தைக்கு ஏதாவது பண்ணலாம். இப்பொழுதுக்கு துணி தாங்க. ஏன்னா இந்த துணி தான் அவங்க சுச்சு போயிடுறாங்க. அப்புறம் இவங்க எஞ்சி போனால் இவங்களாம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க, துணியெல்லாம் அழுக்கு பண்ணிடுவாங்க. ஏன்னா மண்ணெலாம் புரண்டு வருவாங்க, அந்த மோஷன் யூரின்லாம் மிதிச்சிட்டு வருவாங்க, அது ஏன் துணியிலும் மிதிப்பாங்க. அப்படின்னு போகும்போது இது அழுக்காயிடும். அப்பப்போ நான் வாஷ் பண்ணணும். ஆல்ரெடி வந்து டோரா பாப்பா போட்ட சுச்சு துணியே அத்தனை கிடக்கு, அதெல்லாம் துவைக்கணும்னு போகும்போது தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு பெட்டு கிட்ட வாங்கி போட்டு நான் அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் இப்போ அது நடக்காத காரியம். பார்க்கலாங்க, ஃப்யூச்சரில் ஏதாவது பண்ண முடிஞ்சால் அப்போ பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றங்களை உருவாக்க முடியுமே தவிர ஒரேடியாக நான் எதையும் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்குலாம் நம்ம கையில் ஃபைனான்ஸில், ஏன்னா டொனேஷனில் தான் லைஃப் போகுது அப்படின்னு போகும்போது இப்படி தாங்க லைஃப் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. டோரா பாப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்களே, அவள் தரையில் தான் படுக்கிறா, நான் தான் தூக்கி அவளை துணியில் படுக்க வைக்க வேண்டியதாக இருக்குது.
ஜெசி, ஐயோ ஜெசி, ஜெசி.
எல்லாம் படுத்துவாங்க. நைட்டு இவங்களுக்கு படுக்கையை போட்டுருவேன், ஆனால் பகலில் போட மாட்டேன். ஏன்னா என்ன பண்ணுவாங்க, போய் யூரின் மோஷன் தோட்டத்து மண்ணில் எல்லாத்தையும் போட்டு உழட்டி எடுத்துருவாங்க துணி தூக்கிட்டு போய்.
என்னம்மா, டோரா?
அதனால் இப்போ கூட ஹாப்பி எதுக்கு வந்தான்னா டோரா பாப்பா இடத்துல துணியில் படுக்க முடியுமா அப்படின்னு செக் பண்ண வந்திருக்கா. இப்படி தாங்க நடக்கும். அதனால தான் நான் டவல் விரிக்கிறது இவங்களுக்கு குட்டி குட்டி பழைய துணிகளை வந்து டவலாக போட்டு வச்சு அதை அப்பப்போ துவைச்சி போட ஈஸியாக இருக்குது.
என்னடா ஹாப்பிமா, என்னாச்சு?
ஏன்னா எங்களோட டெய்லி துணியை நான் துவைச்சணும், அவங்க எங்கள் பெட்ஷீட்டே நான் ஒன்றும் துவைக்கல.
என்ன விஷயம்?
ஏன்னா அந்தளவுக்கு நார் அடிச்சு வச்சுருக்காங்க. ஏன்னா மண்ணில்.